தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 1, இறை திருவசனம் 45. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே எம் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனந்தினம் கொண்டாடும் மாதவனே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவனே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தார் மகிழ்ந்தார் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே எம் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைந்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்று புரட்சி பாடலால் மகிமைப்படுத்திய எல்லாம் வல்ல அன்னையின் திருமகனே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். உலகனைத்திற்கும் தாயாக எம் அனைவருக்கும் அன்னையாக கொடுத்திருக்கின்ற உமது அன்னையை எண்ணி வியந்து நன்றி கூறுகின்றோம். 2024ஆம் ஆண்டின் இறுதி மாதத்தின் முதல் சனிக்கிழமையை உம் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட தினமாக நாங்கள் நினைக்க, மகிழ, பக்தி முயற்சிகளிலே ஈடுபட அன்னையின் பரிந்துரையை நாடி அன்னையை தேடி வர இன்றைய நாளிலே எம்மை ஆசீர்வதித்தீர், வழி நடத்தினீர், உமது துணையால் எம்மை அரவணைத்தீர். நன்றி இறைவா, நன்றி. நீர் செய்த கோடிக்கணக்கான நன்மைகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு நீர் எமக்கு ஆசீரை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. காலையில் எழுந்ததும் கதிரவன் உம்மை புகழ்ந்தது, சிரித்திடும் மலர்கள் உம்மை புகழ்ந்தது. ஆம் இறைவா, தளிர்விடும் கொடிகளும் உம்மை புகழ்ந்து போற்றின. இந்த நாட்களில் மழையும் உம்மை புகழ்கிறது, கடல் நீர்களும் நற்றாத நீரூற்றாயிருக்கின்ற நதிகளும் உம்மை போற்றி புகழுகின்றன. எமக்கு நீர் சுவாசிக்க கொடுத்த அந்த மெல்லிய காற்றும் உம்மை புகழ்ந்து உமக்கு நன்றி கூறுகின்றன. மரங்களும் மலைகளும் குன்றுகளும் சமவெளிகளும் என இயற்கையில் ஒவ்வொன்றும் காலையில் தம் தம் பணியினை செய்து எமக்கு காற்றையும் அருளையும் இதமான சுவாசத்தையும் கொடுப்பதன் வழியாக உம்மை புகழ்ந்து வாழ்த்து வணங்குகின்றன. இதோ இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே, இயற்கையோடு நிலாவோடு சந்திரனோடு விண்மீன்களோடு நாங்களும் உம்மை புகழுகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். அன்னையை எம் அனைவருக்கும் இந்த அவனிக்குமே நீர் மிக பெரிய பரிந்துரையாளராய் கொடுத்திருக்கின்றீர். அந்த அன்னையின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட கற்றுக்கொண்ட அந்த அன்னையின் பரிந்துரையின் வழியாக நீர் எமக்கு செய்த எல்லா அரும் பெரும் காரியங்களுக்காக நன்றி நன்றி என்று நன்றி பாய் சேர்க்கின்றோம். ஆண்டவரே, தொடர்ந்து உம் அன்னை எமக்கு பரிந்துரைக்கும் தாயாக, கலங்கரை விளக்காக, மாசில்லா அன்னையாக இருப்பாள் என்று நம்பி அமைதியின் அரசியாக வானுலகத்திற்கு எல்லாமுமாக இருக்கின்ற அன்னை எம்மவருக்கு எல்லாமுமாய் இருக்கும்படியாக நாங்கள் தாழ்பணிந்து ஜெபிக்கின்றோம். சிறப்பாக வியாதிக்காரர்களுக்கு ஆரோக்கியமாக, விடியற் காலத்தின் நட்சத்திரமாக, துன்பப்படுவோரின் தேற்றரவாளராக, கிறிஸ்தவர்களாகிய எமக்கு சகாயம் கொடுக்கக்கூடிய ஞானத்துக்கு இருப்பிடமான மகிமைக்குரிய பாத்திரமான தாவீது ராஜாவுடைய உப்பரிகையான வாக்கு தத்தத்தின் பெட்டகமான அன்னை கன்னிமரியாள் பழுதற்ற கன்னியாயிருக்கிறாள் என்பதனை நாங்கள் வியந்து அந்த அன்னையை இந்த நாள் முழுவதும் நாங்கள் அன்னையின் ஆலயம் நாடினோம், அன்னையின் அருளை தேடினோம். அன்னையின் பரிந்துரையிலிருந்து நாங்கள் பல்வேறு காரியங்களை உம் வழியாக பெற்றுக்கொண்டோம். நன்றி நன்றி என்று இந்த நேரத்தில் நன்றி கூறுகின்றோம்.
தொடர்ந்து அன்னையின் பரிந்துரை இந்த அகிலம் முழுவதுமாக இருக்க வேண்டுமாய் உம்மிடம் தாழ்பணிந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆம், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று அன்னைக்கு பேறு பெற்ற பாக்கியத்தை கொடுத்த எலிசபெத் அம்மாள், ஆம், வானதூதரும் அருள்மிக பெற்றவர் என்று வாழ்த்தினார். இப்படியாக அனைவரும் வாழ்த்து கூறும் அளவுக்கு மிக வியந்த அன்னை எங்களது அன்னை, உமது அன்னை, எம் அனைவருக்கும் தாய். அந்த தாயின் பரிந்துரை தொடர்ந்து இந்த அகில உலகத்திற்கு இருக்க வேண்டுமாய். தாயின் சந்நிதி மக்களாகி எமக்கு நிம்மதி என்ற ஒரு உணர்வோடு இந்த இரவு நேரத்தை உம் அன்னை கன்னிமரியாளின் பரிந்துரையின் வழியாக அன்னையின் பாதத்தில, அன்னையின் மடியில சமர்ப்பிக்கின்றோம் ஆண்டவரை. அன்னை எமக்காக பரிந்துரை செய்து உம்மிடம் அனைத்தையும் பெற்றுத்தருவாள் என்ற நம்பிக்கையோடு பேறு பெற்ற கன்னி மரியாவை, ஒப்புயர்வற்ற கன்னிகையை எங்களுக்கு இந்த நேரத்திலே பரிந்துரையாளருக்கும் அன்னையாக இருக்க வேண்டுமாய் ஜெபித்து அர்ப்பணிக்கின்றோம். இந்த அகிலத்தை ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.